தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஓட்டுநர் நடத்துனருக்கான கேள்வித்தாளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் முதல் பகுதியாக கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. இதற்கு மதிப்பெண் என்பது 50 மதிப்பெண். இதில் 20 மதிப்பெண் பெற்றால் மட்டுமே அடுத்த கட்ட தேர்வுக்கு நாம் செல்ல முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கீழ்கண்டவற்றுள் குறில் எழுத்து யாவை? ஏ ஆ, பி ஆ, சி இ, டி ஏ. இதற்கான விடை ஏ ஆ. கேள்வி எண் 2, உயிரெழுத்துக்கள் எத்தனை? இதற்கான விடை டி 12. கேள்வி எண் 3, விடுபட்ட எழுத்தினை எழுதுக. இதற்கான விடை பி இம் கம்பம். திருக்குறள் ஒரு அதிகாரத்தில் எத்தனை குறள்கள் உள்ளன? இதற்கான விடை டி 10. 5 நாடி என். கேள்வி எண் 5, நாடி என்பது எதனை குறிக்கிறது? ஏ விரும்பி. கேள்வி எண் 6, நிரந்தரம் என்ற சொல்லின் பொருள் யாது? விடை ஏ காலம் முழுமையும். கேள்வி எண் 7, வயலும் வயலை சார்ந்த இடமும் எது? விடை குறிஞ்சி ஏ. கேள்வி எண் 8, தஞ்சாவூர் கீழ்கண்ட எந்த பகுதியில் உள்ளது? விடை ஏ சோழநாடு. கேள்வி எண் 9, தமிழ்த்தாய் வாழ்த்தை எழுதியவர் யார்? விடை டி மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. கேள்வி எண் 10, தசம் என்றால் என்ன? விடை சி 10. கேள்வி எண் 10, கற்றவருக்கு அழகு தருவது? விடை சி கல்வி. கேள்வி எண் 12, கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றார் அணிகலன் வேண்டாவம் முற்ற முழுமணி பூணுக்கு பூண்டவையாரோ அழகுக்கு அழகு செய்வார். இப்பாடலில் கலன் என்பது எனப்படுவது எது? விடை அணிகலன் ஏ. கேள்வி எண் 12, அறியாமை நீக்கி அறிவை தருவது? விடை டி கல்வி. கேள்வி எண் 14, திருவிக்கா என்று அனைவராலும் அழைக்க குறிப்பிடப்படுபவர்? திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார். விடை ஏ. கேள்வி எண் 15, பண் என்பது? ஏ. விடை ஏ இசை. கேள்வி எண் 16, முதுமக்கள் தாழி கிடைத்த இடம் எது? விடை பி ஆதிச்சநல்லூர். கேள்வி எண் 17, எந்த பாயில் குழந்தைகளை படுக்க வைப்பார்கள்? விடை ஏ தடுக்குப்பாய். கேள்வி எண் 18, பிரம்பு எந்த வகையை சார்ந்தது? விடை பி கொடி வகை தாவரம். கேள்வி எண் 19, முரசு என்பது? விடை ஏ தோல் கருவி.
கேள்வி எண் 20. சிறிய உடுக்கையின் பெயர்? விடை பி குடுகுடுப்பை. கேள்வி எண் 21. தப்பாட்டத்தில் கீழ்கண்டவற்றுள் எது பயன்படுத்தப்படுகிறது? விடை சி பறை. கேள்வி எண் 22. அரசரை அவரது டேஷ் காப்பாற்றும். விடை டி குற்றமற்ற ஆட்சி. கேள்வி எண் 23. தகடூர் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஏ தருமபுரி. கேள்வி எண் 24. தமிழர் திருநாளாம் தை முதல் நாளாம் அமிழ்தென இனிக்கும் பொங்கல் திருநாள் என்ற பாடலை இயற்றியவர்? விடை ஏ முடியரசன். கேள்வி 25. சாதி இரண்டொழிய வேறில்லை என்று தமிழ்மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம் என கூறியவர்? விடை பி மகாகவி பாரதி. கேள்வி எண் 26. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர்? விடை பி மகாகவி பாரதி. கேள்வி எண் 26. இந்திய மொழிகளிலே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேற்றியது எந்த மொழி? விடை டி தமிழ். கேள்வி எண் 28. முதல் தமிழ் கணினியின் பெயர் யாது? விடை சி திருவள்ளுவர். கேள்வி எண் 29. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறியவர்? விடை பி நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. கேள்வி எண் 30. பெண்ணரசி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. விடை சி பெண் கூட்டல் அரசி. கேள்வி எண் 31. விருந்தே புதுமை என்று கூறியவர்? விடை ஏ தொல்காப்பியர். கேள்வி எண் 32. மருந்து ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர்? விடை சி ஔவையார். 33. கரிசல் இலக்கியம் எந்த வட்டாரத்தில் தோன்றியது? விடை ஏ கோவில்பட்டி. கேள்வி எண் 34. உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படுவது எது? விடை சி ஒழுக்கம். கேள்வி எண் 35. ஏறு தழுவுதல் நிகழ்வு சிலப்பதிகாரத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை டி ஏறுகோல். கேள்வி எண் 37. இணைய வழியில் இயங்கும் மின்னணு இயந்திரம்? விடை ஏ தானியங்கி பண இயந்திரம். கேள்வி எண் 38. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று எது? விடை பி மாமல்லபுரம். கேள்வி எண் 39. கீழ்கண்ட எழுத்துக்களில் சொல்லின் தொடக்கமாக வரும் எழுத்து எது? விடை பி நா. கேள்வி எண் 40. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? விடை சி ராமலிங்க அடிகளார். கேள்வி எண் 41. பகைவரால் அழிக்க முடியாத அரண் எது? விடை டி அறிவு. கேள்வி எண் 42. தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது? விடை சி தொல்காப்பியம். கேள்வி எண் 43. கீழ்கண்ட சொற்றொடர்களில் அறியப்படும் சான்றோர் யார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர். விடை கணியன் பூங்குன்றனார். கேள்வி எண் 44. சோம்பல் என்பதற்கான சரியான எதிர்ச்சொல்? விடை ஏ சுறுசுறுப்பு.
கேள்வி எண் 45. உடல் நலம் என்பது எது இல்லாமல் வாழ்தலாகும்? விடை சி பிணி. கேள்வி எண் 46. வீட்டில் தக்காளி இல்லை, கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுவது என்ன? விடை பி ஏவல் வினா. கேள்வி எண் 47. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற முதுமொழிக்கு உரியவர் யார்? விடை சி கம்பர். கேள்வி எண் 48. ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்கப்படும் ஆட்டம் எது? விடை பி தெருக்கூத்து. கேள்வி எண் 49. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? விடை ஏ ஜவஹர்லால் நேரு. கேள்வி எண் 50. நெல், புல் முதலியவற்றின் இலை வகை யாது? விடை ஏ தாள்.